என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் யாக்கோப்பை நோக்கி, உன் பிதாக்களுடைய தேசத்திற்கும் உன் இனத்தாரிடத்திற்கும் நீ திரும்பி போ, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்றார். என் அன்புக்குரியவர்களே, யாக்கோப்பு தன் குடும்பத்தை குறித்து கலங்கிக் கொண்டிருக்கிற வேளை என்ன செய்வது என்று அவருக்கு தெரியாத ஒரு சூழ்நிலை அங்கு நடக்கிறது. தன்னுடைய மாமனாகிய லாபான் யாக்கோப்புக்கு விரோதமாக ஒரு சின்ன வார்த்தையை அவர் சொல்லி காமிச்சார். அந்த வார்த்தை ஆனது யாக்கோப்புடைய உள்ளத்தில் குத்தப்பட்டது போல இருந்தது. அதை நினைத்து அவர் மனம் வருந்தி கலங்குகிறார். சில சமயங்களில் கூட நம்முடைய உறவுகளும் நாம் நெருங்கி பழகிறவர்களும் இப்படித்தான் வார்த்தைகளினாலே அள்ளி வீசி நம்முடைய உள்ளத்தை கிழிப்பார்கள். உள்ளத்தின் காயத்தை, நம்முடைய உள்ளத்தை வேதனைப்படுத்தக்கூடிய காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகளினாலே நம்மை வேதனைப்படுத்தி விடுவார்கள். அதே போலத்தான் யாக்கோப்புடைய உள்ளம் காயப்பட்டு விட்டது. யாக்கோப்பு என்ன செய்து என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஒருவேளை அவர் மனம் கசந்த தேவனுடைய சமூகத்திலே அவர் அழுது புலம்பிக் கொண்டிருக்கலாம். அப்பொழுது ஆண்டவர் யாக்கோப்பை பார்த்து சொல்கிறார், யாக்கோப்பே பயப்படாதே, நீ கலங்காதே, உன் பிதாக்குடைய தேசத்திற்கு உன் இனத்தாரிடத்திற்கு நீ திரும்பி போ, நான் உன் கூட இருப்பேன். கோலும் தடியுமாக யோர்தானை கடந்து வந்த யாக்கோப்பை பெருத்த ஜாதியாய் கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதித்த தேவன் இன்றைக்கு உன் குடும்பத்தில் நடுவிலே அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். உன் குடும்ப வாழ்க்கை இடிந்து போனது இருக்கிறதா? உன் குடும்ப வாழ்க்கையில சில சமயங்களில் கலக்கங்கள் வரும், வேதனைகள் வரும். கலங்கிடாதே, கர்த்தர் உன் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். யாக்கோப்பை ஆசீர்வதித்த தேவன் உன்னை சுற்றி இருக்கிறவர்கள் உனக்கு விரோதமாய் முறுமுறுக்கிறார்களா? உன் குடும்ப உறவினர்கள் உன்னை ஒதுக்கி வைக்கிறார்களா? உன் குடும்பத்தில் இருக்கிறவர்களே உன்னை குற்றம் சாட்டி குத்தி காட்டி பேசுகிறார்களா? கலங்காத, கர்த்தர் உன் கூட இருக்கிறார்.
உனக்கு விரோதமாய் பேசுகிற பொழுது நீ கர்த்தருடைய சமூகத்துக்கு போ, நீ பலனடை, அவருடைய சமூகத்திலே காத்திரு, அவருடைய வார்த்தையிலே பலனடை, திடனடை. பேசுகிற வார்த்தைகளை குறித்து நீ கலக்கம் கொள்ளாதே. பேசிய வார்த்தையை கண்டு நீ சோர்ந்து போகாதே. பேசினவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் உன் தலையை ஒரு நாள் உயர்த்துவார். உன்னை முதுகிலே குத்தினவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவார்கள். உன்னை ஏசி பேசினவர்கள் ஒரு நாள் தலை குனிந்து நிற்பார்கள். கர்த்தர் அந்த நாளில் உன் தலையை உயர்த்துவார். லாபான் வருந்தினான் ஒரு நாள். யாக்கோப்பை கர்த்தர் உயர்த்தினார். இன்றைக்கு உன் குடும்ப வாழ்க்கையிலே கர்த்தர் உன் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் உன் குடும்ப வாழ்க்கையை ஆசீர்வதித்து உன்னை கனப்படுத்துவார். உன் பிரச்சனைகள் அத்தனை மாற்றுவார். உன் குடும்பத்தில் இருக்கிற நெருக்கங்களை மாற்றுவார், கஷ்டங்களை மாற்றுவார். பொருளாதார கடன் பிரச்சனைகள், பண நெருக்கடியான சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். உயிருள்ள தெய்வமாக உன் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவருடைய சமூகத்தில் கொண்டு போ, அவருடைய கரத்திலே கொடுத்து விடு. அவர் அழகாய் சரிப்படுத்தி உன்னை ஆச்சரியமாய் உன் குடும்ப வாழ்க்கையை அவர் நடத்துவார் எல்லா விதத்திலும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். யாக்கோப்பு கலங்கி நின்ற பொழுது யாக்கோப்பை ஆசீர்வதித்த என் தேவாதி தேவன் இன்றைக்கும் ஆண்டவரை குடும்பத்தின் மத்தியில் கலக்கத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து அவருடைய கலக்கங்களை மாற்றி அவருடைய குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். குறைகளை மாற்றுங்க. உயிருள்ள தெய்வமாக அவர்கள் குடும்பத்தின் நடுவிலே உலாவி அவர்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி. இந்த நாள் முழுவதும் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாய் வழிநடத்துங்க. அப்படி செய்ய போவதற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்புக்குரியவர்களே, குடும்ப வாழ்க்கையிலே கர்த்தர் உன்னை அதிசயமாய் நடத்துவார். கலங்காதீர்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.